இது என்னடா கேட்டு வித்தியாசமா இருக்கு, எந்த பக்கம் திறக்கிறதுன்னு. ஓ, இங்க இருக்கா லோக. வாழ்க்கையிலேயே உருப்படியான விஷயத்தை இப்பதான்டா நீ பண்ணிருக்க. எப்பாடி, ஐயோ இது என்னடா மேப்? இந்த பாண்டிச்சேரியில ஆரோவில்ல பார்க்கலான்னு வந்தாலும் வந்தோம். ஐ பனங்கா, நம்ம ஊரெல்லாம் சீசன் முடிஞ்சு போச்சு, இங்க மட்டும் கொலை கொலையா வச்சுனே இருக்குதே. ச்சே, கத்தி கொண்டு வரல. கத்தி மட்டும் கொண்டு வந்திருந்தா சும்மா சீவு சீவுன்னு சீவி தள்ளி இருக்கலாம். ஏதோ ஒரு காட்டுக்குள்ள மண் பாதையில போய்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. குருவிஸ், நாங்க கால சக்கரத்தை பார்த்தோம். அங்க பாருங்க, என் மச்சான் ஸ்ட்ரா போட்டு உரியிறான், அதுல இருக்க பவர் எல்லாத்தையும். இதுல நிறைய விஷயம் அடங்கி இருக்கு குருவிஸ், அதானே எங்களுக்கே தெரியாது. இப்போ வந்து நம்ம லெஃப்ட்ல போனோம். போங்க போங்க. இப்பதான் லெஃப்ட் எடுத்தோம், அப்படியே ரைட். இங்க பாருங்க, பனந்தோப்புக்குள்ள பூந்து போற மாதிரியே இருக்கு. இந்த ஆரோவிலுக்கு போற வழியில அனிமல் ஸ்டாச்சுலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பழைய காலத்து பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து கண்ணாடி பாக்ஸ்ல வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பழைய காலத்து பொருளா இல்ல இப்ப செஞ்சதான் தெரியல. திரும்பவும் ஒரு ரைட். டேய் பாத்தவங்கடா பையா, கம்பி மேல நடக்கிறோம். அதுக்கப்புறம் குருவிஸ், அந்த காட்டுக்குள்ள இது பிளாஸ்டிக்கா இல்ல இரும்பான்னு தெரியல, ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு சோஃபா மாதிரி செஞ்சு வச்சிருந்தாங்க. ஆக்சுவலி இது உட்காரதுக்கு தானா இல்ல வேற எதுக்காச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் உள்ளார போகும்போது நமக்கு அங்க ஒரு டிக்கெட் கொடுத்தாங்கல்ல, அந்த டிக்கெட்டை வந்து இங்க வாங்குறாங்க. அதுக்கு தான் ஞாபகமா டிக்கெட் அங்கேயே வாங்கிட்டு வந்துருங்கன்னு சொன்னேன். இது ஈச்சங்காய் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பசங்க எல்லாம் ஆளு கொஞ்சம் பறிச்சு கராக்கு மராங்கன்னு துண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. நல்லா மென்னு பார்த்துட்டு ஐயா ஆட்டு புழுக்க மாதிரி இருக்கு அப்படின்றானுங்க. குருவிஸ், இப்ப நம்ம வந்துட்டு ஆரோவில் தங்கபாலு கிட்ட வந்தாச்சு. தூரம் இருந்து பார்க்கவே பிரம்மாண்டமா இருக்குங்க. பட் ஆனா கிட்ட தான் விடல. ஏன்னு கேட்டீங்கன்னா சுத்தி ஏதோ வேலைப்பாடுகள் போய் கொண்டிருக்கிறது, அதனால எங்களை கிட்ட விடல. என்னடா திருவண்ணாமலையில இருந்து இவ்வளவு தூரம் வந்து நம்மளை கிட்ட போய் பார்க்கவில்லைன்னு சொல்லிட்டு நம்ம நண்பர் லோகு கடுப்பாயிட்டு அவன் பேக்ல இருந்து லேப்டாப் எடுத்து அந்த தங்க பாலை ஹேக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இவன் ஒரு பயங்கரமான ஹேக்கருங்க. ஆளும் மண்டையும் கண்ணாடியும் மூஞ்சியும் பார்த்தாலே தெரியுதா, ஸ்கெட்சை போட்டான். எனக்கு தெரிஞ்சு அவனோட வேலையை அவன் முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அப்படியே என் மச்சான் ஒரு முத்தா குத்து ஷூட் பண்ணா பாருங்க, அந்த ஆரோவில் தங்க பால் காணாம போயிடுச்சு. அங்க ஒரு உண்டியல் இருந்துச்சுங்க. அந்த உண்டியல்ல நம்ம நண்பன் வினோத் 1000 ரூபாய் எடுத்து போட்டான் அப்படின்னு நினைச்சேன். ஜூம் பண்ணி பார்த்தா தான் தெரியுது. அங்க பாருங்க, அப்படியே போடுற மாதிரி அசாம எடுத்துட்டான் பாத்தீங்களா. அப்படியே ஒரு வந்து வாரி வழங்கும் வள்ளல். இவ்வளவு தூரம் ஆரோவில பாக்குறேன்னு சொல்லிட்டு வந்துவிட்டு அங்க இருந்து ஆரோவிலேயே தூக்கிட்டு எப்படி ஒண்ணு தெரியாத மாதிரி உட்காந்துக்கிறானுங்க பாருங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் இங்க இருந்து என்ன பண்றது, பாண்டிச்சேரியிலே வேற ஏதாச்சும் பிளேஸுக்கு போலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்க பாருங்க குருவிஸ், எவ்வளவு பெரிய மரம் படர்ந்து இருக்கு. இந்த மரத்துல சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன்லாம் இருந்தாங்க. அதை வந்துட்டு அடுத்த வீடியோல பார்க்கலாம்.